இந்த mini vlogல நம்ம வல்லாரைக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நான் வந்து வல்லாரைக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் தண்டோடு சேர்த்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இலை மட்டும் வேணுன்னா இலையை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வல்லாரைக்கீரை சாப்பிட்றதுனால நம்மளோட ஞாபக சக்தி வந்து அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அது போக பிரெயினோட ஹெல்த்துக்கும் இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த வல்லாரைக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை வந்து குக்கரில் வந்து 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு கடாய் சூடானதும் அதில் வந்து எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சூடானதும் அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா வதங்க. நம்ம கீரை ஆட் பண்ண ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து கீரை வந்து நமக்கு நல்லா சுருங்கிரும் நல்லா வதங்கினதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து இதில் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா கீரை நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நான் இதில் வந்து பாப்பாவுக்கு செய்கிறதுனால நான் இதில் வந்து காரம் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம் நீங்கள் காரத்துக்காக. இப்போ பார்த்திங்கன்னா சுவையான வல்லாரைக்கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.